வணக்கம் அன்பர்களே. நம் கனவில் பல்வேறு விஷயங்கள் வந்து செல்லும். அதில் சில விஷயங்கள் மனதிற்கு ஆறுதலையும் சில விஷயங்கள் நம்பிக்கையும் தரக்கூடியதாக இருக்கும். அந்த வகையில் கோவில் கோபுரம் தெய்வங்கள் கனவில் வந்தால் எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கும் என்பதை விரிவாக பார்க்கலாம் வாங்க. விநாயக பெருமான் கனவில் வந்தால் உங்களை சுற்றியுள்ள பிரச்சனைகள் யாவும் முடிவுக்கு வரும் என்று அர்த்தம். முருகப்பெருமான் கனவில் வந்தால் நடப்பவை அனைத்தும் நன்மையில் முடியும், தோஷங்கள் நீங்கும். பெண் தெய்வங்கள் கனவில் வந்தால் உங்கள் எதிரிகள் பலமிழந்து போவார்கள், வெற்றி உங்களுக்கே என்று அர்த்தம். கோவிலுக்குள் நுழைவது போல கனவு கண்டால் உங்களின் புதிய முயற்சிகள் யாவும் வெற்றியடையும். கோவில் கோபுரம் கனவில் வந்தால் உங்களின் வாழ்க்கையில் மிக பெரிய உயரத்தை அடைய போகிறீர்கள் என்று அர்த்தம். காவல் தெய்வங்கள் கனவில் கண்டால் சகல ஐஸ்வர்யங்களும் உங்களுக்கு கிடைக்கும் என்று பொருள். கனவில் ஏதேனும் ஒரு தெய்வத்துடன் பேசுவது போல வந்தால் எதிர்பாராத அதிர்ஷ்டம் ஏற்படும், நன்மைகள் உண்டாகும். கோவிலுக்கு செல்ல முடியாமல் கூட்டத்தில் மாட்டிக்கொள்வது போல் கனவு வந்தால் சில எதிர்பார்க்காத பிரச்சனையில் சிக்கிக்கொண்டு கஷ்டப்படுவீர்கள் என்று அர்த்தம். ஆலயத்தில் நாம் மட்டும் தனியாக இருந்து கோவில் கதவுகள் மூடப்பட்டது போல் இருந்தால் நாம் செய்து வரும் தொழில் பிரச்சனை ஏற்பட போகிறது என்ற அர்த்தம். கனவில் கடவுளுக்கு மாலை அணிவிப்பது போல் கனவு வந்தால் நல்ல வளர்ச்சியை அடையப் போகிறீர்கள் என்ற அர்த்தம். கோயில்களில் வழங்கப்படும் பிரசாதங்களை பெற்றுக்கொள்வது போல் கனவு வந்தால் சிலரால் மனக்கவலைகள் ஏற்படும். கோயில் மணியை கனவில் கண்டால் நினைத்த காரியம் வெற்றியுடன் முடியும். கோயில் மணி அடிப்பது போல் கனவு கண்டால் பொருள் வரவு உண்டாகும். ஐயனார் தெய்வத்தை கனவில் கண்டால் சகல சௌகரியமும் கிடைக்கும். நவகிரகங்களை கனவில் கண்டால் அருகில் உள்ள நவகிரக கோயிலுக்கு சென்று ஒன்பது முறை சுற்றி வர வேண்டும். யானை துரத்துவது போல் கனவு கண்டால் நீங்கள் விநாயகருக்கு நேர்த்திக்கடன் விரைவில் செய்ய வேண்டும் என்பது அர்த்தம். யானை உங்களை ஆசீர்வாதம் செய்வது போல் கனவு வந்தால் உங்களின் அனைத்து காரியமும் வெற்றியுடன் முடியும். முதலில் குலதெய்வத்தை வணங்கி பின்பு உங்களின் இஷ்ட தெய்வத்தையும் வணங்கி தெய்வத்தின் அனுகிரகத்தால் வாழ்வில் பெருவாழ்வு வாழ்ந்து வாழ்வில் எல்லா நலனும் பெற அருகில் உள்ள ஆலயத்திற்கு சென்று வணங்குங்கள். நன்றி, வணக்கம்.